ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் அவரைக்காய் கொடியை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற அவரைக்காய் கொடி நிறைய காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த அவரைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் எங்கள் வீட்டு அவரைக்காய் செடி. பாருங்கள், பூச்சி தாக்குதல் கூட இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அவரைக்காய் செடிக்கு நாங்கள் அதிகப்படியாக இதுலேயே உதரும் காய்ந்த இலைகளை தான் இதுக்கு சருகுகளாக போடுறோம். பாருங்கள், கீழே இதனுடைய காஞ்ச இலை சருகு கீழே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கீழேயே தரைக்கு தொடுற மாதிரியே ஒரு 4 காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்லா காய் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி நான் காயை பெருக்க போகிறேன். இந்த அவரை பிஞ்சில் வந்து நம்ம வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அது கூட முட்டை ஆட் பண்ணி பொரியல் செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நாட்டு அவரை தாங்க. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் அதிகப்படியான புரதச்சத்து உள்ளதுனால இதை வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லா வயசினரும் எல்லாரும் சாப்பிடலாம். இங்கே ஒரு கொத்து காய் பிடிச்சி பாருங்க. இந்த அவரைக்காவுக்கு வந்து நம்ம என்ன உரம், வேறு என்ன உரம் கொடுக்கலான்னா, வீட்டுக்கு இந்த கிச்சனில் கிடக்கிற வேஸ்ட்டு, இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம்ல, இதெல்லாம் இந்த வேர்க்கடியில் போட்டோம்னா அது நிறைய அதனுக்கு சத்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், அது தென்னை மரத்துலலாம் கூட அந்த கொடி அழகாக ஏறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பூ பாருங்கள், நிறைய பூ பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் இதில் நிறைய காய் பிடிக்கும்.
இந்த அவரைக்காயை நிறைய பயிர் வச்சதுனால தோட்டத்துலேயே நாங்கள் நிறைய இதை யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் அவரைக்காய் வந்து கடையில் வாங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை. இந்த அவரைக்காயுடைய மருத்துவ பயன்கள் என்னன்னு நம்ம பார்ப்போம் பாருங்க. இந்த அவரை பிஞ்சை வந்து சமைச்சு சாப்பிட்டோன்னா, அதாவது அதில் இருக்கிற தோப்பு சுவை வந்து நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயால் வரும் வந்து மயக்கம், தலை சுத்தல், இந்த கை கால் மரத்து போதல் இதெல்லாம் கூட குணமாகும். மலச்சிக்கலை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சளி தொல்லையை குணப்படுத்தும். இந்த அவரைக்காயில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இது ரொம்ப அதிக அளவு நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தும் இது. அதனால் ஒவ்வொருவரும் இந்த அவரைக்காயை வீட்டிலே பயிர் வச்சு அனைவரும் இந்த அவரைக்காயை மறக்காமல் சாப்பிடுங்க.